ஆனா ரஜினி சாரை நான் அடிக்கடி பார்ப்பேங்க. நான் அப்படி பார்த்தேன். சூப்பர் ஸ்டார் அவர்கள் எனக்கு தலைவர்.
முன்னாள் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இப்போ செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. செய்தியாளர் சந்திப்பின் போது நீங்கள் rajinikanth அவர்களை சமீபத்தில் சந்திச்சிங்களாமே, என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, rajinikanth அவர்கள் என்னுடைய தலைவர், அவரை இப்போ கிடையாது, அடிக்கடி நான் சந்திக்கிறேன், மாதத்துக்கு 2 தடவை பார்க்குறேன், அவரோடு நான் சந்திப்பில் எந்த விதமான அரசியலும் கிடையாது. அவர் நடிகராக நான் வந்து அவர் வரும்னு பார்க்கல, நடிகர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆன்மீகவாதியாக, நிறைய ஆன்மீக விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக தலைவராக, எனக்கான ஒரு தலைவராக நான் வந்து சூப்பர் ஸ்டாரை வந்து பார்க்குறேன். அதை வந்து புதிய சந்திப்பு கிடையாது, அதை வந்து நான் வந்து பப்ளிசைஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அவரை நான் வந்து சந்தித்தேன் அப்படிங்கிறத எல்லா ஊடகங்கள் முன்னாடியும் கூப்பிட்டு அல்லது அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறதோ ஒரு பதிவு போடுறதோ அப்படிலாம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எப்போவுமே நான் வந்து அவரை சந்திக்கிறது தான் அடிக்கடி. அந்த வகையில் சமீபத்துலேயும் நான் வந்து அவரை சந்தித்தேன். இதில் எந்த விதமான அரசியலும் கிடையாது, நட்பு ரீதியான ஒரு சந்திப்பு தான் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கக்கூடிய வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்கு. மேலும் நடிகர் சங்கத்தில் இப்போ ஒரு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க ஒரு சில. அதில் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அவங்க அறிக்கையில் சூப்பர் ஸ்டாருக்கு நன்றி சொல்லி பதிவு போட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திரைத்துறைக்கு நன்மை செய்து வரும் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதிக்கு நன்றி. நடிகர் சங்க ஆண்டறிக்கை வரவு செலவு அறிக்கைக்கு ஒப்புதல், சட்ட ஆலோசகராக கிருஷ்ணா ரவீந்திரன் நியமனம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. நடிகர் சங்க உறுப்பினர்கள் குறித்து அவதூறு பரப்பினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நடிகர் சங்க உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கிய நடிகர் ரஜினிக்கு நன்றி அப்படின்னு நடிகர் சங்க பொதுக்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிற அந்த நேரத்தில் சூப்பர் ஸ்டாருக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் அவங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து rajinikanth அவர்கள் கல்வி உதவித்தொகை வந்து வழங்கியிருக்கார். அதுக்காக rajinikanth அவர்களுக்கு தங்களுடைய நன்றிகளையும் வந்து இவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்படி rajinikanth அவர்கள் செய்யக்கூடிய உதவிகள் அப்படிங்கிறது விளம்பரம் பண்ணி செய்யக்கூடிய உதவிகளாக இல்லாமல் இப்படி சைலண்ட்டாக நிறைய உதவிகளை வந்து rajinikanth அவர்கள் செஞ்சுட்டு வர்றதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அதை தான் இவங்களும் அந்த தீர்மானத்தில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நீங்கள் அண்ணாமலை அவர்கள் rajinikanth அவர்களை சந்தித்தது குறித்தும், அது மாதிரி rajinikanth அவர்கள் என்னுடைய குரு தலைவர் அப்படின்னு சொன்னது குறித்தும் உங்களுடைய கருத்துக்களையும், அதே மாதிரி நடிகர் சங்க உறுப்பினர்களுடைய குழந்தைகளுக்கு rajinikanth அவர்கள் உதவி செஞ்சிருக்காங்க, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.